ஆசிரியர் தினத்தன்று பிரதமரின் உரையை கேட்க மாணவர்கள் கட்டாயம் பள்ளிக்கு வரவேண்டியது இல்லை என மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஸ்மிருதி ராணி தெரிவித்துள்ளார். ஆசிரியர் தினமான செப்டம்பர் ஐந்தாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி உரை நிகழ்த்துவார் என்றும் அது காணொலி மூலம் நாடு முழுவதும் உள்ள சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை பின்பற்றும் பள்ளிகளில் திரையிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அன்றைய தினம் பள்ளிகள் பின்பற்றக்கூடிய வழிமுறைகளை மத்திய மனிதவள அமைச்சகம் வெளியிட்டது. அதில் அன்றைய தினம் மாணவர்கள் கட்டாயம் பள்ளிக்கு வர வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதற்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் மற்றும் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தன. இந்நிலையில் பிரதமரின் உரையை கேட்க மாணவர்கள் கட்டாயமாக பள்ளிக்கு வரவேண்டிய அவசியமில்லை என மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஸ்மிருதி ராணி தெரிவித்துள்ளார்.
I will only say this, that a deliberate attempt is being made to distort certain facts. Guru Utsav twenty fourteen is an essay competition for all students, past and present, as to how they celebrate the contribution of their teachers in their lives.
இதேபோல் ஆசிரியர் தினத்தை அனைத்து பள்ளிகளிலும் குரு உத்சவ் என்கிற பெயரில் அழைக்க வேண்டும் என்ற மத்திய அரசின் உத்தரவுக்கும் பலத்த எதிர்ப்பு உருவாகியுள்ளது. அந்தந்த பிராந்திய மொழிகளை பின்பற்றும் மாநில கட்சிகளும் பல்வேறு அமைப்புகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. தமிழகத்தில் திமுக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கண்டனம் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.